அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ஹொசூர்ல விமான நிலையம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு பல வருஷமா இருக்கக்கூடிய நிலையில தற்போது தமிழக அரசு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் 2033ஆம் ஆண்டு வரைக்குமே ஹொசூர்ல ஏர்போர்ட் அமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இருப்பினும் எதற்காக இந்த திடீர் அறிவிப்பு அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. ஹொசூருக்கு விமான நிலையம் ஏன் முக்கியம், அதற்கு இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் பிரச்சனைகள் என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கிருஷ்ணகிரி அடுத்த hosur பகுதியில சிப்காட் உள்ளிட்ட பல ஏராளமான ஃபேக்டரிஸ், கம்பெனிஸ் எல்லாம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இதனால நாட்டோட ஐடி ஹப் அப்படின்னாவே பெங்களூரு தான். ஆனா அதற்கடுத்ததா தமிழகத்தோட இண்டஸ்ட்ரியல் ஹப் அப்படின்னு சொன்னாவே அது hosur தான். ஹொசூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 75 கிலோமீட்டர் தூரத்துல பெங்களூருவோட கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு. அங்க போயிட்டு தான் hosur மக்கள் அவங்களோட ஏர்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பயன்படுத்திக்க முடியும். ஆனா ஹொசூர்ல இருந்து விமான நிலையத்துக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஆகும். இதனால விரைவான தொழில் வளர்ச்சிக்கும் மக்களுடைய பயன்பாட்டுக்கும் ஹொசூர்ல ஒரு விமான நிலையம் வேண்டும், அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமா அங்க இருக்கக்கூடிய தொழில்துறையினர் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு ரொம்ப நல்லது அப்படின்னாலும் கூட அதற்கு ஒரு தடை தற்போது இருக்கு. மத்திய அரசுக்கும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய லிமிடெடுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதன்படி 2033ஆம் ஆண்டுக்கு முன்பாக பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 150 கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவுல எந்த ஒரு புதிய விமான நிலையத்தை வந்து ஏற்படுத்தவும் கூடாது, விரிவுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட். ஸோ அதன்படிதான் hosur விமான நிலையம் வந்து அமைக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே மத்திய அரசோட உதான் ரீஜனல் கனெக்டிவிட்டி ஸ்கீம் அதுல பாத்தீங்கன்னா hosur விமான நிலையத்துடைய பெயர் வந்து நீக்கப்பட்டுடுச்சு. இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, hosur பெங்களூருல இருக்கிற அந்த கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் 74 கிலோமீட்டர் தொலைவுல தான் அமைஞ்சிருக்கு. இதனால இந்த ஒப்பந்தத்தை மீறி மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு இந்த திட்டம் வந்து எப்போது முடிவு பெறும் அப்படிங்கறத பத்தியோ, இதுக்கு என்ன டார்கெட் அப்படிங்கறத பற்றியெல்லாம் வந்து முதல்வர் இன்னைக்கு வந்து அறிவிக்கலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லணும். மத்திய அரசுக்கும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய லிமிடெடுக்கும் இடையே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா 2033ல வந்து முடியுது. கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் இருக்கு. இந்த 9 ஆண்டுகள்லயே பெங்களூருக்கு பக்கத்துல தும்கூர் பகுதியில இரண்டாவது விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கான பணிகளை தற்போது கர்நாடக அரசு வந்து துவங்கியிருக்காங்க. அதற்கு நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய பணிகளை எல்லாம் தற்போது அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கே பாத்தீங்கன்னா அந்த தடை தான் இடையூறா இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இருக்கக்கூடிய 9 ஆண்டுகளுக்குள்ள விமான நிலையத்துக்கான தேவையான முன்னேற்பாடுகளை நாம செய்து வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசு அதற்கான பணிகளை வந்து தற்போது முடுக்கி விட்டுருக்கு. ஹொசூர்ல தொழில் வளர்ச்சி பெருகி வரும் நிலையில மத்திய அரசோட உதான் திட்டத்தின் கீழ் விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னுட்டு பல வருஷமாவே கோரிக்கைகள் வந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது.
இந்த நிலையில தான் தமிழகத்துல சட்டசபை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் எல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போது தமிழக முதல்வர் 110 விதியின் கீழ் 2 திட்டங்களை வந்து அறிவிச்சாரு. அதில் ஒன்றுதான் ஹொசூர்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அமைக்கப்படுறது அப்படிங்கிறது. அதன்படி ஹொசூர்ல 2000 ஏக்கர் பரப்பளவுல ஆண்டுக்கு 3 கோடி பயணிகள் வந்து பயன்பெறக்கூடிய வகையில அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால hosur மக்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னும் 9 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதற்கான அனுமதியை வந்து கொடுப்பாங்க. இருப்பினும் கர்நாடகா மாதிரி இந்த 9 ஆண்டுகள்ல நிலத்தை கையகப்படுத்துறது உள்ளிட்ட பல முன்னேற்பாடுகளையும் நாம செய்து வச்சோம் அப்படின்னா அதற்கு பிறகு விமான நிலையத்திற்கான வேலைகளை வந்து சீக்கிரமாவே தொடங்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த அறிவிப்பு இப்போது கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இப்போது இந்த புது ஏர்போர்ட் ஒசூருக்கு வருது அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த பகுதியில வந்து தற்போது ரியல் எஸ்டேட் விலையெல்லாம் வந்து தாறுமாறா உயர்ந்துரும் அப்படிங்கிறதும் ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல நாம சொல்லி ஆகணும். ஹொசூர்ல உருவாக்கப்பட இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்துக்கு கர்நாடக அரசு வந்து முட்டுக்கட்டை போடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. முடிஞ்ச அளவு அது வரக்கூடாது அப்படின்னு தான் அவங்களும் நினைப்பாங்க. அதற்கு அரசியல் வட்டாரத்துல சில காரணங்களும் இருக்கு. பெங்களூரு நகரை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியில hosur தற்போது ரொம்ப வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். bangalore hosur ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஹொசூர்ல நிலம் குறைந்த விலைக்கு கிடைக்குது. பெங்களூரோட அதே கிளைமேட் இருக்கு, சில பொலிட்டிக்கல் ரீசன்ஸ், அது போக டிராஃபிக் கிடையாது, போக்குவரத்து வசதியும் ஈஸியா இருக்கு. அப்படிங்கும்போது ஹொசூருக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. hosur வளர்ந்து கொண்டும் இருக்கு. சமீப காலங்கள்ல பெங்களூருவுக்கு போக வேண்டிய பல முதலீடுகளும் பாத்தீங்கன்னா ஹொசூரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் விமான நிலைய பேச்சு ஃபர்ஸ்ட் தொடங்கும் போதே பாத்தீங்கன்னா கர்நாடகாவில ஒரு தரப்பினர் வந்து எதிர்க்க தான் செஞ்சாங்க. இந்த நிலையில தான் ஹொசூர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மெட்ரோவோடு பெங்களூரு மெட்ரோவை இணைக்கிறதுக்கு கூட கர்நாடக அரசு விரும்பவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பணிக்கு கூட கர்நாடகா முட்டுக்கட்டை தான் போடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தரப்பு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்குது. முன்னதா ஹொசூர்ல மெட்ரோ போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால தமிழ்நாட்டு எல்லை உள்ளே வரக்கூடிய மெட்ரோவை தமிழக அரசும், அதே நேரம் பெங்களூரு எல்லை வரைக்கும் வருவதை கர்நாடக அரசும் போடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதன்படி ஹொசூர்ல இருந்து பொம்மசந்திரா வரைக்கும் மெட்ரோ ரயில் போடுறதுக்கான சாத்தியக்கூறு, அதற்கான அறிக்கையை தயாரிக்கக்கூடிய பணியை நம்ம தமிழக அரசு தொடங்கியிருக்காங்க. மெட்ரோ ரயில் அமையக்கூடிய 20.5 கிலோமீட்டர் தூரத்துல 11.7 கிலோமீட்டர் கர்நாடகாவுக்குள்ளேயும் 8.8 கிலோமீட்டர் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்து அமையுது. தற்போது எலக்ட்ரானிக் சிட்டி பகுதியில பாத்தீங்கன்னா மெட்ரோ வந்து அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கு பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா hosur டு பொம்மசந்திரா இடையே தான் வந்து மெட்ரோ ரயில் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கர்நாடக அரசு இந்த திட்டத்தையே வந்து விரும்பலையாம். சமீபத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல ஹொசூர்ல காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து குறைவு. அதே மாதிரி தொழில்துறைக்கு நிலம் கிடைக்கிறதும் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கு. இதை கருத்தில் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா பெங்களூருக்கு எதிராக இந்த விஷயம் வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மாநிலங்களுக்கு இடையேயான மெட்ரோ திட்டம் அப்படிங்கிறது கர்நாடகாவுக்கு எதிராகவே வந்து மாறலாம் அப்படிங்கிற மாதிரி கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே அவரே வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆக இதே மாதிரி தான் இந்த ஹொசூர் விமான நிலையத்தையும் வந்து கண்டிப்பா கர்நாடக அரசு பார்ப்பாங்க. ஒருவேளை ஹொசூர்ல சொன்னபடி விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது பெங்களூருவுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் கர்நாடக அரசு வந்து நினைப்பாங்க. இதனாலேயே ஹொசூர்ல விமான நிலையம் அமையாமல் இருக்கிறதுக்கு அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஹொசூர்ல ஏர்போர்ட் எதனால முக்கியம் அப்படின்னா உள்நாட்டு உற்பத்தி நிறுவனம் தொடங்கி வெளிநாட்டு நிறுவனங்கள் வரைக்குமே பலரும் ஹொசூர்ல தான் முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துல BMW, Rolls Royce கார்களுக்கான அந்த உற்பத்தி பாகம் தயாரிக்கக்கூடிய திட்டம் கூட அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஹொசூர் விமான நிலையம் பயணிகள் விமான போக்குவரத்து மட்டும் இல்லாம சரக்கு போக்குவரத்தாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு கோரிக்கையா இருக்கு. அதே மாதிரி பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஆந்திரா பார்டர்ல இருக்கு. ஸோ ஒசூர்ல இருந்து அங்க போறதுக்கு பதிலாக ஹொசூர்லயே ஏர்போர்ட் இருந்தா ரொம்பவே நல்லது. ஹொசூர் தமிழ்நாட்டோட முக்கிய தொழில் நகரங்கள்ல ஒன்றா இருக்கு. Tata Motors, Ashok Leyland, TVS Motors மாதிரியான இந்தியாவோட முன்னணி நிறுவனங்கள் அங்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. புதிய தொழில் நிறுவனங்களை ஈர்க்கிறதுக்கும் ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கிறதுக்கு, வர்த்தகத்தை மேம்படுத்துறதுக்கு, இதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஹொசூர்ல ஏர்போர்ட் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தற்போது ஹொசூர்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள், தொழிலதிபர்கள், ஹொசூருக்கு வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க, இவங்க எல்லாருமே bangalore போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கு. இதனால டைமும் வேஸ்ட் ஆகுது, கூடுதலா செலவுகளும் அதிகரிக்குது. எனவே ஹொசூர்ல ஒரு ஏர்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா ஏர் கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கும். பெங்களூருல இரண்டாவது விமான நிலையம் அமைக்கக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து ஹொசூர் விமான நிலையத்தை வந்து பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட கண்டிப்பா நமக்கு வரும். பெங்களூரு விமான நிலையத்தோட நெரிசலை குறைக்கிறதுக்கு தான் அந்த திட்டம் அப்படின்னாலும் கூட இது ஹொசூருக்கு தனி விமான நிலையத்தோடைய தேவையை வந்து ஒருபோதும் குறைக்கவே குறைக்காது. ஏன்னா உண்மையிலேயே ஹொசூருடைய தொழில்துறை தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு பெங்களூருல இரண்டாவதா ஒரு விமான நிலையம் அமைக்க போறாங்க அப்படின்னாலும் கூட அது கண்டிப்பா போதுமானதா இருக்காது. ஹொசூர்ல விமான நிலையம் அமையுறது அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சியை அங்கு ஊக்குவிக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த மாவட்டங்களுடைய பொருளாதாரத்தையும் வந்து கண்டிப்பா மேம்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.